திருமதி மகாலட்சுமி அம்மையார், கஸ்தூரிபாய் நலச்சங்கம் டாடாபாத் அவர்கள் நம் விழாவின் நாயகனான திரு வேலு ஐயா பற்றி சில வரிகள் கூற வருகிறார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி. ஏன்னா இந்த இடத்துல வேலு ஐயா பத்தி பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோட நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கும் ஏஜ் ஆச்சு, இனிமே இது மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நான் பார்ப்போமோன்னு சந்தேகம். இங்க இருக்கிறவ அத்தனை பேரும் பொது நலம் உடையவர்கள் தான் எனக்கு தீர்மானமா தெரியும். அந்த பொது நலத்திலையும் ஸ்பெஷல் பொது நலம் பார்க்கிறவர் வேலு ஐயா. அவர் எப்படின்னா தன்னோட 7 சென்ட் எவ்வளவு விலை, இன்னைக்கு விலையில பேரனுக்கு கொடுக்கலாம், பேத்தி கொடுக்கலாம், மருமகனுக்கு கொடுக்கலாம், கிடையாது. அவங்களோட ஒத்துழைப்போட இது மாதிரி ஒண்ணு கட்டி அனாதை ஆசிரமம் அதுக்கும் கூப்பிட்டது யாருன்னா சரவண சுந்தர் IPS அவர்களை. அவர் வந்து பேர்லயே சத்தியம் சிவம் சுந்தரம் அப்படி இருக்கு. அதை தவிர திருப்புகழ்ல போட்டிருக்கிறது என்னன்னா சரவண திருப்புகழ் அப்படின்னு வரும். திருப்புகழ் நாங்க கத்துட்டு இருக்கிறோம். அவரை இங்க கூப்பிட்டுருக்காரு. எல்லாமே பொருத்தமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா வாழணுங்கிற எங்க பிரேயர். நாங்க வச்சிருக்கிற கோவில நாங்க தினம் 3 தடவை பூஜை பண்றோம். அது சார்பா அப்படி வேண்டிக்கிறோம். இதுல ஒன்னே ஒண்ணு கடைசியில ஒரு இன்சர்ட் பண்றேன். எத்தனையோ பேர் நல்லவங்க இருந்திருக்கலாம், வந்திருக்கலாம், சுதந்திர தியாகிகளா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அதுல காமராஜ் நாடாரு நமக்கு நல்லா தெரியும். வஉசி பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? வஉசி என்ன பண்ணாரு? வெள்ளைக்காரனுக்கா வந்து நம்ம கப்பலை ஏற விட மாட்டேங்கிறான், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப வேற மாதிரி போட்டு பிரச்சனை பண்றாங்கிறதுக்காக தன்னோட சொந்த பணத்தை போட்டு கப்பல் வாங்கினாரு. கப்பல்னா என்ன விலை, ஓட்டுறதுக்கு என்ன செலவு, எல்லாம் சொந்த மனைவி குழந்தைகளோட நகை, கடைசி நகை வரைக்கும் போட்டு அவர் வந்து கப்பல் ஓட்டினார். கப்பல் ஓட்டிய தமிழன் VOC வ சுப்பிரமணியம் சிதம்பர வ சிதம்பர ஐயா. அந்த வழியில இவர் வந்திருப்பாரோ என்னவோ தெரியாது, அவங்க வீட்டுல போன ஜென்மத்துல இருந்திருப்பாரோ என்னவோ தெரியாது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிய நம்மளெல்லாம் பார்க்கும் மாதிரி கூப்பிட்டு பெரிய சீஃப் கெஸ்டையும் ரொம்ப அவரையும் நமக்கு பார்க்க வேண்டிய இதுதான் ஒரு பாக்கியம். அதையும் கொடுத்ததுக்காக உங்க சார்பாகவும் என் சார்பாகவும் கஸ்தூரிபாய் சங்கம் சார்பாகவும் உங்க நாங்கள் எங்களுக்கு முடிந்த ஒரு 1001 ரூபா கொடுக்குறோம் டொனேஷன். ஏத்துக்குவாங்களான்னு தெரியாது. சந்தோஷம். Thank you very much for giving me this time.
Thank you, ma'am. May the Lord God Almighty bless all the good hearts of our society for their selfless service for the needy and the poor of the society.
ஒரு கோயில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் புத்திசாலி அனைவருக்கும் மகிழ்ச்சி, ஒரு இல்லம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி. அவ்வாறு கடவுளுக்கே மகிழ்ச்சி அளித்த நம் விழா தலைவர் திரு வேலு ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றி உரை. நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இன்றைய விழா சிறக்க திரு தருண் ராஜ்குமார் ஐயா நன்றி உரை கூற பணிவன்புடன் அழைக்கிறோம்.
Hello, good morning everyone. எல்லாருக்கும் வணக்கம். காவல் கருணை இல்லம் இந்த ஒரு புண்ணியமான கனவை பற்றி என் தாத்தா 2-3 வருஷமா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். ஸோ கடைசியில் அது ஒரு நிஜமாறது பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So on this auspicious day, I would like to take this opportunity to thank everybody who have been responsible for making my grandfather's dream a reality. So paying heed to our chief guest's time, I should keep this short. So we are grateful for everybody I mentioned, but not just them, and there are other people as well. So firstly, I would like to thank our chief guest, Commissioner Sir Saravana Sundar IPS, for gracing us with this occasion. Then I would like to thank the honored guest on the dais, Mr. Kumaravelu sir, and everybody else involved in anti-corruption movement. And then Ratnam SP Tata and Kandasamy Tata, who have been dear friends of Tata and have been involved in all of his pursuits and helping as much as they can. And then I would like to thank the vendors involved in the construction, Mr. Manoj, KVK Associates, Mason Manoj, Mr. Doresamy, Carpenter, Murugapandi, Electrician Madan, Painter Mayilsamy, Mani, Plumber Kumareshan, Solar Velusamy, Helping Heart Ganeshan, who's going to run this organization, and Kudinir Madhavan. And despite all this, இது பண்றது, this cannot be done alone. So as you say, it takes a village. So finally, I would like to thank our family who have been helping Tata and been alongside. Firstly, I would like to thank my mother, who has been there for him throughout the whole endeavor. Like she has been there for me and everybody else. And I would like to thank Vedapatti Vijay Mama, Papati Attai, Vedapatti Bal Mama, Shanmuga Mama, Shivasamy Apchi, Chitti Mama, and everybody else who I, due to time constraints, I can't mention, but we are really grateful for them. I would also like to thank Tata's caretaker Selvam and also Tata's sponsor Sugendran, who could not be here today. And none of this would have been possible without them. So thank you all. Thank you.
Thank you, Mr. தருண் ராஜ்குமார், for your words of gratitude.
நான்.